வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நான் பாரிஸிலிருந்து 3P view என்ற சேனலிலிருந்து உங்களோட சில விஷயங்களை ஆராய போகிறோம். என்ன விஷயமெண்டா, இன்றைக்கு ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை சுற்றியுள்ள இடங்கள் என்று சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கள். பார்க்கலையேண்டா பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து இது ஆப் இருக்குல்ல, ChatGPT அந்த ஆப்பில் சில கேள்விகளை கேட்க போகிறோம். அதிட்ட இருந்து சில பதில்களை நாங்கள் என்ன மாதிரியான பதில்கள் வருகுதுன்னு இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம். முதலாவது கேள்வி வந்து ChatGPT கேட்க போகிற கேள்வி வந்து, இலங்கையில் தற்போதைய நிலவரம் பற்றிய ChatGPT கருத்து என்ன? இலங்கையின் தற்போதைய நிலவரம் பற்றி ChatGPT அவன் கருத்து என்ன என்றுதான் அதின் முதலாவது கேள்வி கேட்க போகிறோம். அதின் பதிலை நாங்கள் எதிர்பார்ப்போம் என்ன சொல்லுதுன்று.
இலங்கை தற்போது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளது, குறிப்பாக பொருளாதார, அரசியல் மற்றும் சமூக துறைகளில். 2022ஆம் ஆண்டு தொடங்கிய பொருளாதார நெருக்கடி, அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை, பணவீக்கம் மற்றும் வெளிநாட்டு கடன் சுமை ஆகியவற்றால் தீவிரமடைந்தது. இந்த நெருக்கடியை சமாளிக்க சர்வதேச நாணய நிதியம் IMF மற்றும் பிற நாடுகளின் உதவிகளை நாடி, கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளில் அரசு ஈடுபட்டுள்ளது. அரசியல் ரீதியாக, 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட மக்கள் எழுச்சிகள் மற்றும் அரசியல் மாற்றங்களுக்குப் பிறகும், நிலையான அரசியல் சூழ்நிலையை உருவாக்குவதில் சவால்கள் நீடிக்கின்றன. சமூக ரீதியாக, தமிழர் மற்றும் பிற சிறுபான்மையினரின் உரிமைகள், நில அபகரிப்பு மற்றும் மதநிலையங்கள் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்ந்து கவலைக்குரியவையாக உள்ளன. இயற்கை அனர்த்தங்களும் இலங்கையை பாதிக்கின்றன. குறிப்பாக வறட்சி, வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு போன்றவை. காலநிலை மாற்றம் மற்றும் மனித செயல்பாடுகள் இவ்வாறான அனர்த்தங்களின் அதிர்வுகளை அதிகரிக்கின்றன. சர்வதேச ரீதியாக, இலங்கை இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளுடன் உறவுகளை சமநிலைப்படுத்த முயல்கிறது. சமீபத்தில், சீனாவின் யுவான் வாங் 5 கப்பலின் ஹம்பாந்தோட்டா துறைமுக வருகை இந்தியாவின் கவனத்தை ஈர்த்தது. இதனால் இலங்கை இரு நாடுகளின் நலன்களையும் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்தது. மொத்தத்தில், இலங்கை தற்போதைய சூழலில் பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சவால்களை சமாளிக்க முயற்சிக்கிறது.
இதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார சீரமைப்பு மற்றும் சமூக நீதி ஆகியவை முக்கியமானவை.
இப்போ ரெண்டாவது கேள்வி வந்து தமிழ் மொழியின் வளர்ச்சி பற்றி உங்களுடைய கருத்து. உங்களுடைய கருத்துன்னு சொன்னால் ChatGPT கருத்து தான் நாங்கள் இப்போ கேட்க போகிறோம். தமிழ் மொழியின் வளர்ச்சி பற்றி ChatGPT கருத்து என்னன்னு சொல்லித்தான் நாங்கள் இப்போ கேட்க போகிறோம். ChatGPT என்ன சொல்லுதான்னு பார்ப்போம் வாங்க.
தமிழ் உலகப் புகழ்பெற்ற ஒரு பண்டைய மொழி. சங்க காலம் முதல் இது தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது. தமிழின் வளர்ச்சி மூன்று முக்கிய கூறுகளை அடிப்படையாகக் கொண்டது. 1. இலக்கிய வளர்ச்சி. சங்க காலம் முதல் அருங்காப்பியங்கள், பதிஞ்சுலகக்கணக்கு புத்தகங்கள், சித்தர்பாடல்கள், பக்தி இலக்கியம், நாவல்கள் மற்றும் சமகால கவிதைகள் தமிழ் மொழியை வளப்படுத்தியுள்ளன. தமிழ் இலக்கியம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது மற்றும் சமூக மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. 2. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். சமீப காலங்களில் கணினிகள், செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் மென்பொருள் துறைகளில் தமிழ் அதிகளவில் பயன்படுத்தப்படுகிறது. யூனிகோட் மூலம் இணையத்தில் தமிழ் பரவலாக கிடைக்கிறது. மேலும் மொழிபெயர்ப்பு, எழுத்து அங்கீகாரம் OCR மற்றும் குரல் அடிப்படையிலான தேடல் போன்ற தொழில்நுட்பங்கள் தமிழ் மொழியில் வளர்ந்து வருகின்றன. 3. உலகளாவிய தாக்கம். தமிழர்கள் உலகம் முழுவதும் வசிப்பதால் தமிழ் மொழியின் பயன்பாடு சர்வதேச அளவில் பரவியுள்ளது. குறிப்பாக இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் கனடா போன்ற நாடுகளில் தமிழ் ஒரு மதிக்கப்படும் மாநில மொழியாகும். சவால்கள் மற்றும் எதிர்காலம். தமிழ் வளர்ச்சியில் சில சவால்கள் உள்ளன, குறிப்பாக மொழிச் சீரழிவு, ஆங்கிலத்தால் தமிழ் மொழியின் தூய்மை குறையும் அபாயம் உள்ளது. பயன்பாட்டில் குறைவு, தொழில்நுட்பம், நிர்வாகம் மற்றும் கல்வி போன்ற துறைகளில் தமிழின் பயன்பாட்டை அதிகரிப்பது அவசியம். புதிய தலைமுறையின் பங்கு. இளைய தலைமுறை இலக்கியம் மற்றும் தொழில்நுட்பத்தில் தமிழை பயன்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். இன்னும் பல புதிய முயற்சிகள் எடுக்கப்பட்டால் தமிழ் மொழி அதன் தனித்துவத்தை இழக்காது, ஆனால் புதுமை மற்றும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
இப்போ வந்து மூன்றாவது கேள்வி கேட்க போகிறோம் ChatGPT. അതിൻ്റെ பதில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். தற்போதைய சூழ்நிலையில் வந்து தனிநபர் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு பற்றிய ChatGPT கருத்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். தற்போதைய சூழ்நிலையில் தனிநபர் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு பற்றிய கேள்விக்கு ChatGPT வந்து என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க.
தற்போதைய உலக சூழலில் தனிநபர் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு பற்றிய விவாதங்கள் மிகவும் முக்கியமானவை. இரண்டுமே ஒருவரது வாழ்க்கையின் அடிப்படை உரிமைகளாக இருந்தாலும், பல நாடுகளில் அரசியல், சமூக மற்றும் தொழில்நுட்ப காரணங்களால் அவை சமநிலையற்றதாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தனிநபர் சுதந்திரம். தனிநபர் சுதந்திரம் என்பது ஒரு மனிதனின் கருத்து தெரிவிக்கும் உரிமை, வாழும் முறையை தேர்வதற்கான உரிமை, தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் போன்றவற்றை குறிக்கிறது. சில முக்கிய அம்சங்கள். 1. கருத்து சுதந்திரம். தனிநபர் தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சமூக ஊடகங்களின் வருகை, அரசியல் கட்டுப்பாடுகள் மற்றும் சென்சர்ஷிப் காரணமாக இது சவாலாக மாறியுள்ளது. 2. உழைப்புச் சுதந்திரம். ஒரு மனிதன் விரும்பிய வேலைகளை தேர்வு செய்ய, தொழில் தொடங்க அல்லது வாழ்க்கை முன்னேற்றம் பெறுவதில் கட்டுப்பாடுகள் இருந்தால், அது சுதந்திரத்திற்கு இடையூறாகும். 3. மத சுதந்திரம். ஒவ்வொருவருக்கும் தன் மதத்தினை பின்பற்றும் அல்லது எந்த மதத்தையும் பின்பற்றாமல் இருப்பதற்கான உரிமை இருக்க வேண்டும். சில நாடுகளில் இது அரசியல் காரணங்களால் பாதிக்கப்படுகிறது. 4. தகவல் மற்றும் தனியுரிமை. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக தனிநபரின் தகவல்கள் கண்காணிக்கப்படுவதை சர்வேலன்ஸ் அதிகமாக காணலாம். இது தனியுரிமை பிரைவசி குறையும் நிலையை உருவாக்குகிறது. பாதுகாப்பு. ஒருவரது பாதுகாப்பு என்பது உடல், மனம் மற்றும் சமூக ரீதியான பாதுகாப்பை குறிக்கிறது. 1. உடல் பாதுகாப்பு. பல்வேறு நாடுகளில் போர், இனவெறி தாக்குதல் மற்றும் குற்றச்செயல்கள் காரணமாக பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குரியதாக உள்ளது. 2. சமூக பாதுகாப்பு. பால் சமத்துவம், வறுமை நீக்கம் மற்றும் தொழில் பாதுகாப்பு போன்றவை தனிநபர் பாதுகாப்பை உறுதி செய்யும் முக்கிய அம்சங்களாக இருக்கின்றன. 3. நிலையான சட்டம் மற்றும் ஆட்சித்துறை. ஒரு நாட்டின் சட்ட அமைப்பு காவல்துறை மற்றும் நீதித்துறையின் செயல்பாடு பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு முக்கியம். அதிகாரத்தின் தவறான பயன்பாடு, ஊழல் போன்றவை பொதுமக்களின் பாதுகாப்பை பாதிக்கலாம். சமநிலை தேவை. தனிநபர் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு இரண்டும் சமநிலையில் இருக்க வேண்டும். கட்டுப்பாடுகள் அதிகரித்தால் சுதந்திரம் குறையும், ஆனால் ஒழுங்கற்ற சுதந்திரம் இருந்தால் சமூக பாதுகாப்பு பாதிக்கப்படும். எனவே, முறையான சட்டவிதிகள், மனித உரிமை பாதுகாப்பு மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவற்றை பேணும் ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும். நாம் அனைவரும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பையும் சமநிலைப்படுத்திக் கொள்ளும் ஒரு பொறுப்புள்ள சமூகமாக உருவாக வேண்டும்.
இப்போ கடைசி கேள்வி, நாலாவது கேள்வி நாங்கள் கேட்க போகிறோம் ChatGPT-ட்ட பார்ப்போம். நாலாவது வந்து என்னுடைய சேனல் 3P view பற்றி அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி இந்த கேள்வியை முன்வைக்கிறேன் ChatGPT-ட்ட. அது என்ன விளக்கம் சொல்லுதுன்றதை பாருங்கள் நீங்கள்.
உங்கள் யூடியூப் சேனலான 3P view Ponraja புருஷோட் இன் தெரிவுநிலையையும் வெற்றியையும் மேம்படுத்த பின்வரும் உத்திகளை செயல்படுத்துவதை கருத்தில் கொள்ளுங்கள். 1. உள்ளடக்க தரம் மற்றும் நிலைத்தன்மை. உங்கள் இலக்கு பார்வையாளர்களின் ஆர்வங்களை பூர்த்தி செய்யும் உயர்தர வீடியோக்களை தவறாமல் உருவாக்குங்கள். பதிவேற்ற அட்டவணைகளில் நிலைத்தன்மை உங்கள் சந்தாதாரர் தளத்தை தக்கவைத்து வளர்க்க உதவுகிறது. 2. தேடுபொறி உகப்பாக்கம் SEO கண்டறியும் தன்மையை மேம்படுத்த உங்கள் வீடியோ தலைப்புகள், விளக்கங்கள் மற்றும் குறிச்சொற்களை தொடர்புடைய முக்கிய வார்த்தைகளுடன் மேம்படுத்தவும். சிறுபடங்கள் மற்றும் துல்லியமான மெட்டாடேட்டாவை ஈடுபடுத்துவது அதிக பார்வையாளர்களை ஈர்க்கும். 3. பார்வையாளர் ஈடுபாடு. கருத்துகளுக்கு பதிலளிப்பதன் மூலமும் கருத்துகளை ஊக்குவிப்பதன் மூலமும் உங்கள் பார்வையாளர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சமூகத்தை உருவாக்குவது விசுவாசத்தை வளர்க்கிறது மற்றும் வாய்மொழி விளம்பரத்தை ஊக்குவிக்கிறது. 4. தளங்களில் விளம்பரம். பரந்த பார்வையாளர்களை அடைய சமூக ஊடக தளங்கள், மன்றங்கள் மற்றும் தொடர்புடைய ஆன்லைன் சமூகங்களில் உங்கள் வீடியோக்களை பகிரவும். பிற படைப்பாளர்களுடனான கூட்டுப்பணிகள் உங்கள் சேனலை புதிய பார்வையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். 5. பகுப்பாய்வு பயன்பாடு. பார்வையாளர் நடத்தை, விருப்பத்தேர்வுகள் மற்றும் மக்கள் தொகைகளை புரிந்து கொள்ள யூடியூப் பகுப்பாய்வுகளை தவறாமல் மதிப்பாய்வு செய்யவும்.
உங்கள் உள்ளடக்க உத்தியைச் செம்மைப்படுத்தவும் எதிர்கால வீடியோக்களை மேம்படுத்தவும் இந்த நுண்ணறிவுகளை பயன்படுத்தவும். இந்த உத்திகளை செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் சேனலின் செயல்திறனை மேம்படுத்தி யூடியூபில் அதிக வெற்றியை பெறலாம்.
இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு வரப்போகுது, நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த காட்சிகள் வந்து என்னுடைய நாலு கேள்விக்கு வந்து ChatGPT என்ற ஆப்பிலிருந்து வர்ற பதில் தான் நீங்கள் இன்றைக்கு பார்த்து நீங்கள் வீடியோவில் வந்து. முதலாவது கேள்வி வந்து இலங்கையின் தற்போதைய நிலவரம் பற்றிய ChatGPT கருத்து. ரெண்டாவது வந்து வந்தால் தமிழ் மொழியின் வளர்ச்சி பற்றி ChatGPT கருத்து, അതിൻ്റെ விளக்கங்கள். மூன்றாவது வந்து தற்போதைய சூழ்நிலையில் தனிநபர் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு, அது பற்றிய கேள்விக்கு சொன்ன கருத்துக்கள் தான் மூன்றாவது. நீங்கள் பார்த்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னதுண்டு. நாலாவது வந்து கேட்டேன், என்னுடைய யூடியூப் சேனல் வந்து 3P view இந்த யூடியூப் சேனல் இந்த வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணுமென்று அது பற்றிய விளக்கமும் சொன்னது. ரொம்பவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய டெலிஃபோனில் இந்த ChatGPT app இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவைகளை, சந்தேகங்களை, கேள்விகளை கேட்டு நீங்கள் அந்த ChatGPT வந்து என்ன பதில் சொல்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இத்தோடு இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு கொண்டு வர்றேன். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.